திருமா மேடையில் மோடியுடன் இருந்தார் என்பதற்காக பாஜகவுடன் கூட்டணி சேரப்போகிறார் என்பது எப்படி வந்து ஒரு அபத்தமான கருத்தோ, அதே மாதிரி தான் வந்து சீமான் போய் மு.க. ஸ்டாலின் அவர்களை, முதல்வர் அவர்களை வந்து மு.க. முத்து அவருடைய சகோதரர் இறந்ததுக்கு துக்கம் விசாரிச்சுட்டு வந்தார்ன்றதுனால அவர் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க சில பேர் ஆப்ரேஷன் என்னமோ ஒரு டார்கெட்டுன்னு சொல்லி, அது வந்து நீங்கள் வந்து சீமான் வந்து திமுகவின் பி டீமாக இருக்கிறார் என்று யாராவது பத்திரிகையாளர்கள் சொன்னால் இது வந்து புனையப்பட்ட கதையாக தான் இருக்க முடியும். அது யார் கிளப்பி விடுவா? திமுகவே தான் கிளப்பி விடுவாங்க. அப்படி கிளப்பி விட்டால் தான் சீமானுக்கு வரக்கூடிய ஓட்டுகள் வராமல் இருக்கும். இப்போ திமுகவில் அதில் என்ன லாபம்னா, இப்போ சீமான் வந்து விஜய் ஏன் தாக்குறாரு, திமுகவை மட்டும்தானே தாக்கணும் அப்படின்னு சொன்னால், அரசியலில் உள்ளே இறங்கியாச்சுன்னு சொன்னால் எதிர்பக்கம் யார்? இதில் சொன்ன மாதிரி தான் பகவான் கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில் சொன்ன மாதிரி தான், எதிரில் நிற்கிறவங்களாம் வந்து உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, அண்ணன் இப்படிலாம் பார்க்காத, நிற்கிறவன்லாம் எதிரி, எதிர்பக்கம் நின்னா எதிரி. அர்ஜுனனை பார்த்து சொன்னது, தைரியமாக அம்பு விடு, இல்லை எங்கள் சித்தப்பா நிற்கிறாரு, எங்கள் பெரியப்பா நிற்கிறாரு, இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏன் போருக்கு வந்த? நீ களத்தில் இறங்கிவிட்டால் உனக்கு எதிராக இருப்பவர்கள் அவர்களை நோக்கி பானங்களை விட வேண்டும். சீமானா தானே பண்ணுறாரு. அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அது வேறு விஷயம். ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு ஆகலாம், அதை விட அதிகமாகலாம். இப்போ நீங்கள்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Thirisakthiyar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன், எனக்கு என்ன, நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். சார், தமிழக அரசியல் களத்தில் இப்போது ஆப்ரேஷன் சீமான் டார்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவ தொடங்கியிருக்கு. குறிப்பாக 2026 தேர்தலுக்குள்ளே சீமானோட மொத்த மதிப்பையும் வந்து குறைத்து விட வேண்டும் சொல்லிட்டு பல அமைப்புகள், பல ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர் வந்து செயல்படுறாங்க. அதை வந்து தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இந்த விடயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒன்றும் பெரிய வந்து அதிசயமானதோ ஆச்சரியப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. பொதுவாக வந்து திமுக வந்து அவங்களுடைய எதிர்கட்சிகளை வந்து பண்ணணுன்னாலே அந்த ஐடி விங்கை வச்சு தான் எல்லாமே டீல் பண்ணுவாங்க. அது இப்போ சமீப காலத்தில் இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா IT wing தான் வந்து ஒரு மீடியாவில் ஒரு மேட்டரை பரப்பணுன்னாலும் அவங்க மூலமாக தான் பரப்புவாங்க. ஒரு மேட்டரை வந்து பரவாமல் நிறுத்தணுன்னாலும் அவங்க மூலமாக தான் நிறுத்துவாங்க. இது உலகறிந்த ரகசியம். நானே பல தடவை சொல்லுவேன், ஒரு மூப்பனார் மேம்பாலத்துக்கு கீழே வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து மாதம் மாதம் வந்து முக்கியமான ஒரு ஓய்வு பெற்ற உயர் காவல்துறை அதிகாரி இன்னொருத்தர் 2 பேர் வந்து திமுக சார்பில் மாதம் மாதம் ஸ்வீட் பாக்ஸ் அப்படின்னா தெரியும். தமிழ்நாட்டில் ஸ்வீட் பாக்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும்.
யாருக்கு? முக்கியமான மீடியா சேனலில் வந்து நெறியாளர்கள், நியூஸ் எடிட்டர்கள் இவங்களுக்கு பட்டுவாடா நடக்குது. அதனால் அவங்க வந்து அவங்களுடைய முதலாளியை விட, சேனல் முதலாளி வேறு ஒருத்தர் இருப்பார் சம்பளம் கொடுத்துக்கிட்டு, அவர் கொடுக்குற சம்பளத்தை விட இது அதிகமாக வருது. யாருக்கு விசுவாசமாக இருப்பாங்க?
அதிகமாக கொடுக்குறவங்களுக்கு தான் சார்
இது வந்து நீங்கள் ரைட்டாக தப்பான்றதை விட லாஜிக்காக தான் இதை மாதிரி நடக்குது. அந்த வகையில் டிஎம்கே ஐடி விங்கில் வந்து இது வந்து யார் வந்து தங்களுடைய ஓட்டை வந்து வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் அது வந்து பெண்கள் விஷயமாக கிளப்புவாங்க, இல்லை அரசியல் ரீதியாக கிளப்புவாங்க. எப்படியெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கோ அதெல்லாம் வந்து அது இந்த சிண்டு முடிஞ்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த சிண்டு முடிஞ்சு விடுற வேலைகள் அதிகமாக செய்வாங்க. இதை வந்து நான் வந்து அது நீங்கள் தார்மீக ரீதியாக அது தவறுன்னு சொல்லலாமே தவிர அரசியலில் இது வந்து சகஜம். திருமா மேடையில் மோடியுடன் இருந்தார் என்பதற்காக பாஜகவுடன் கூட்டணி சேரப்போகிறார் என்பது எப்படி வந்து ஒரு அபத்தமான கருத்தோ, அதே மாதிரி தான் வந்து சீமான் போய் மு.க. ஸ்டாலின் அவர்களை, முதல்வர் அவர்களை வந்து மு.க. முத்து அவருடைய சகோதரர் இறந்ததுக்கு துக்கம் விசாரிச்சுட்டு வந்தார்ன்றதுனால அவர் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க சில பேர் ஆப்ரேஷன் என்னமோ ஒரு டார்கெட்டுன்னு சொல்லி, அது வந்து நீங்கள் வந்து ஏதோ அவங்கள வந்து அதாவது என்ன சொல்கிறது, திமுகவின் பி டீமாக சீமான் மாறிவிட்டார்னா ஒரே ஒரு மீட்டிங்லேயா மாறிடுவார்? நான் வந்து சீமானை சப்போர்ட் பண்ணி சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. அதே தானே திருமாவையும் சொல்கிறேன். அந்த மேடையில் உட்கார்ந்தாருன்றதுனால அவர் பாஜக பக்கம் சேர்ந்துருவாருன்னு சொல்கிறது எவ்வளவு வந்து அதாவது சரியில்லையா, அபத்தமாக இருக்குமோ, அதே மாதிரி தான் ஒரு மீட்டிங் அவர் மு.க.
அபத்தமானோம்,
ஸ்டாலினோட அவர்களோட வந்து போன துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாருன்றதுனால அவர் ஏதோ திமுகவுக்கு பி டீமாக மாறப்போகிறார் அப்படின்னா மாறி என்ன அரசியல் பண்ணுவார்? நீங்கள் லாஜிக்கு பார்க்கணும். சீமான் வந்து திமுகவுக்கு பி டீமாக இருந்தாரானால் அவருக்கு என்ன பிரயோஜனப்படும்? திமுகவோட கூட்டணி வைக்க போகிறாரா? முடியாது.
வாய்ப்பே இல்லாத ஒன்று.
விமர்சனம் என்பது கடுமையான விமர்சனம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார் சீமான். அப்படி இருக்கும்போது திமுகவோட கூட்டணி, அதிமுகவுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்று தகவல்கள் சிலது இருக்குது, உண்மையா இல்லையா தெரியாது. கடைசி நிமிடத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் அவர் வந்து இணைவார் என்று சில பேர் சொல்கிறார்கள். துணை முதல்வர் கூட அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி சேர்ந்து அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வந்து பெற்று வந்தால் அவருக்கு துணை முதல்வர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த முடிவு அவர் தான் வந்து அவர் எடுப்பாரா இல்லையா தெரியாது. என்னுடைய ஒரு கணிப்பில் சீமான் வந்து அப்படி அதாவது தனியாகவே ரொம்ப வருஷமாக நின்று அவர் வந்து ஒரு 8% 10%ன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறது வந்து முக்கியமாக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி குறைந்தபட்சம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு ஒரு 10 எம்எல்ஏ வந்து 8 எம்எல்ஏ வந்து ஜெயிச்சு வந்து குறைந்தபட்சம் அப்படி வந்து அப்போ தான் கட்சி வந்து லாங் டேர்மில் சஸ்டெயின் பண்ண முடியும்.
சஸ்டெயின் ஆகும்,
தொடர்ந்து வந்து தேர்தலில் நிற்கிறாரு, ஆனால் வாக்கு வங்கி ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வாங்குறாரு, ஆனால் வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னால் கட்சி சஸ்டெயின் பண்ண முடியாது. இது என்னுடைய கருத்து. அந்த கருத்தை சீமான் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, அது அவருக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா இல்லையா, அது அவருடைய விஷயம். கட்சி அவரது. நான் வந்து எந்த கட்சியும் சாராதவன், நாம் தமிழர் உட்பட. அப்போது நம்ம வந்து இவர் இவரெல்லாம் பண்ணுறாரு, இவர் ஏன் அங்கே, அப்போ ஏன் அதை சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு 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 8 எம்எல்ஏ 10 எம்எல்ஏ வாங்கினால் அந்த எம்எல்ஏக்கள் மூலமாக இவர் ஆற்றக்கூடிய பணி என்னன்னு மக்களுக்கு தெரியும். இல்லைன்னா எல்லாமே வெறும் வாக்குறுதி. இப்போ கூட பொதுவாக சீமானுக்கு எதிரானவர்கள் சொல்லக்கூடியது, இவர் சும்மா விவசாயிக்கு நான் அதை தருவேன், அவர் கையில் ஆயுதத்தை தருவேன், இதை தருவேன், இதை தருவேன்னு பேசுகிறாரு, இவருக்கு தெரியும் நம்ம எப்படியும் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லைன்னு, அதனால் அடித்து விட்டுறாரு. இப்படி ஒரு நெகட்டிவ் இமேஜும் சில இடங்களில் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, அதை தடுக்கணும்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு வெற்றி பெற்று தான் அந்த அந்த அப்படி பேசக்கூடிய விமர்சனங்களை நீங்கள் அடக்க முடியும்.
வெற்றி பெற்றாகும்.
அந்த வகையில் நம்ம வந்து இது சொல்கிறோம். இப்போ கூட அந்த இதை பற்றி பேசியிருக்காரு மோடியை வந்து, அதான் அதிகாரம் இருந்தால் welcome Modi அப்படின்னு வந்து அது அதிமுக கூட்டணியில் திருமாவளவனை நினச்சி சொன்னாரா இல்லை பொதுவாக திமுகவையே சொன்னேன். ஏன்னா திமுகலேயே எல்லோரும் தானே உட்காந்துருந்தாங்க மேடையில், தங்கம் தென்னரசு மூத்த அமைச்சர் அதில் உட்காந்துருந்தாங்க. ஏன்னு கேட்க முடியாது. ஏன்னா வந்து மாநில அரசு திமுக ஆட்சி நடக்குது, அங்கே வந்து திறந்து வைக்கிறாரு தூத்துக்குடி, அடுத்தது திருச்சியில், அதாவது இதில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த பக்கத்தில் உங்களுக்கு மயிலாடுதுறை, அந்த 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 தஞ்சாவூர் பெல்ட்டு டெல்டான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில். அப்போ வந்து இப்போ கூட சொல்கிறாங்க அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வந்து, ஏன்னா பொதுவாக வந்து பிரதமர் வந்தால் முதல்வர் வந்து அந்த நிகழ்ச்சிகளை, அதாவது அவரை மீட் பண்ணணும், இல்லை வந்து அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வந்து புரோட்டோகால்னு பொதுவாக உண்டு. அதை தவிர்ப்பதற்காக தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு போயிட்டார்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க.
மருத்துவமனையில்
அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு நம்ம வந்து அதுக்குள்ளே போகல. உடம்பு சரியில்லை அவர் ஆஸ்பத்திரிக்கு போனார். நம்ம இயல்பாக அதை வந்து ஒரு ஒரு தனி மனிதனுக்குள்ள உரிமை, உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறது. அதில் கேட்குறவங்க கேட்பாங்க. அவர் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அங்கே வந்து நூல் வெளியீட்டு விழா வந்து அந்த அம்மா சந்தோஷமாக வந்து பையனை முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு, எப்படி ஆஸ்பத்திரியில் கணவர் இருக்கும்போது ஒரு ஒரு மனைவிக்கு டென்ஷனாக இருக்காதா, விழா இப்படி வச்சாங்க அப்படின்லாம் வந்து வலைதளத்தில் நிறையா விமர்சனங்கள் வருது.
நம்ம வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு போனது வந்து நடிப்பதற்காக தான் போனார், அப்படி இப்படிலாம் வந்து நம்ம வந்து அப்படி இறங்கி போய் அடிக்கக்கூடிய அந்த மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லை. அப்படியே செஞ்சுருந்தாலும் அரசியலில் எல்லாமே செந்தில் பாலாஜி கூட தான் வந்து பைபாஸ் வந்து பண்ணவே இல்லை, காவேரி மருத்துவமனையில் அவருக்கு பைபாஸ் நடக்கவே இல்லை, அது சும்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வலைதளத்தில் வந்தது. இதுக்காக என்னங்க இந்த அனுமார் வந்து திறந்து காமிக்க சொல்கிற மாதிரி அவர் வந்து இதயத்தை திறந்து காமிக்க முடியுமா, பண்ணாங்களா இல்லையான்னு? அது அது வந்து அந்த செய்திகளில் உண்மை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நமக்கு தெரியலன்றதுனால, அதாவது உறுதியாக தெரியலன்றதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, சீமான் வந்து திமுகவின் பி டீமாக இருக்கிறார் என்று யாராவது பத்திரிகையாளர்கள் சொன்னால் இது வந்து புனையப்பட்ட கதை தான் இருக்க முடியும். அது யார் கிளப்பி விடுவா?
திமுக தான்றீங்க.
திமுகவே தான் கிளப்பி விடுவாங்க. அப்படி கிளப்பி விட்டால் தான் சீமானுக்கு வரக்கூடிய ஓட்டுகள் வராமல் இருக்கும். இப்போ திமுகவில் அதில் என்ன லாபம்னா, எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒரு இப்போ அதிமுக பாஜகக்குள்ளே சென்று முடிச்சு விட்டு அவங்க ஓட்டை குறைங்க. இந்த பக்கம் வந்து சீமானுடைய ஓட்டை வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி, இந்த காரணமோ வேறு காரணங்களோ சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி அவருடைய ஓட்டை குறைக்கணும். விஜய்க்கும் அதே மாதிரி விஜய் வந்து மாநாடு வந்து மதுரையில் மதுரை பக்கத்தில் நடத்துகிறாரு. 20 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 20 லட்சம் பேர் ஒரு அரசியல் மாநாட்டுக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை.
பேசியிருக்கோம் நம்ம கூட.
முன்னாலே பேசணும். ஏன் என்ன சொல்கிறேன்னா, வந்தால் சந்தோஷம், நம்ம ஒன்றும் வரக்கூடாது, நம்மளாக போய் தடுக்க போகிறோம். தடுக்கிறதெல்லாம் திமுக தான் தடுப்பாங்க. தடுத்தால் அவங்களுக்கு தெரியாதா? ஓரளவுக்கு மேலே வராங்கன்னா அங்கங்கே என்ட்ரி பாயிண்டில் வந்து வண்டியை மடக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இப்போ நடந்ததே சார் சிவானந்த
ஏற்கனவே நடந்தது தானே. இப்போ கொஞ்சம் ஆமாம், சிவானந்தா சாலையில் அப்படி தானே நடந்தது.
சாலையில்.
தாம்பரத்தில் ஒரு பிளாக்கு, இங்கே ஒரு ரெட் ஹில்ஸில் ஒரு பிளாக்கு, இப்படி அந்த பெரியபாளையம் ரெட் ஹில்ஸில் இப்படி நாலா பக்கமும் பிளாக் பண்ணால் இந்த பக்கம் ஒரு 200 வண்டி, அந்த பக்கம் ஒரு பக்கமும் 500 வண்டி பிளாக் பண்ணால் 2000 வண்டி பிளாக் பண்ணால் 20,000 பேர். நான் சும்மா ஒரு உதாரணமாக சொல்கிறேன். முடிஞ்சவரை அதை வந்து பெரிய வெற்றியாக அதை காண்பிக்க முடியாத அளவுக்கு அதை குறைத்து, அரசியலில் இது வந்து எது சரி எது தவறு என்பதை விட இது இயல்பாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறதுலையே வந்து அனுபவமிக்க இந்த மாதிரி வந்து மற்றவர்களை பலவீனப்படுத்துவதில் வந்து மிகுந்த அனுபவம் உள்ள கட்சி திமுக கட்சி.
ஆனால் சார் இப்போது இந்த விஜய் விவகாரத்திலே சார், இவ்வளோ நாட்கள் வந்து திமுக தான் என் மெயின் எதிரி, நான் மெயின் எதிரி கூட மோதிட்டு இருக்கேன், நீங்களாம் குறுக்க வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர் வந்து சொல்லிட்டு வந்தார். ஆனால் இப்போது சமீபத்தில் அந்த செம்மணி படுகொலை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் வந்து லட்சியத்திற்கும் சினிமா ரசிகர்களும் இடையான போர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் பார்த்தேன் அந்த வீடியோ பார்த்தேன். செம்மணியில் வந்து பல எலும்புக்கூடுகள் கிடச்சது, அதெல்லாம் வந்து ஏன் வந்து இது பண்ணலன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தினார். அது வந்து இலங்கை அரசு, சிங்கள அரசு அப்போவே மஹிந்த ராஜபக்சே வந்து இருந்தபோதே நடந்த கொடூரங்கள். அப்பொழுது வந்து காங்கிரசுடன் திமுக யூபிஏ அரசில் இருந்து கொண்டு எந்த விதத்திலும் அது வந்து இல்லை, அவர் மெரினாவில் படுத்துக்கிட்டு சும்மா ஒரு உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்லி அவர் ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு சும்மா ஒரு நாடகம் ஆடினார். அதை தாண்டி ஒன்றும் கடைசியில் அது நடந்தது வேறு விதமாக நடந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. அந்த விடுதலை புலிகள் தலைவருக்கு என்ன நிகழ்ந்தது, அது போராட்டம் நின்று விட்டதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டார் மத்தியானத்தோட மெரினாலிருந்து. என்ன நடந்ததுன்றது மக்களுக்கு தெரியும்.
திருச்சி வேலுசாமி கூட சொல்லியிருந்தார் ஒரு வீடியோ.
அதான் சொன்னேன், அதான் மக்களுக்கே தெரியுமே. அதை சொன்னேன். திருச்சி சொன்னது மட்டும் இல்லாமல் அது வந்து இப்போ கூட வந்து முதல்ல ஸ்டாலின் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போன வாரம் இந்த ஆஸ்பத்திரி போகிறதுக்கு முன்னால் ஒரு இடத்துல பேசியிருக்காரு, இலங்கை தமிழர்களுக்கு நாம் என்றுமே அவர்கள் பயப்பட வேண்டியதில்லை, நாம் ஆதரவாக இருக்கிறோம்னு. நான் கூட வேறு ஏதோ ஒரு நிகழ்வில் பேசினேன், இலங்கை தமிழர்கள் பயப்பட வேண்டியதில்லை, பயப்படுறதே உங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க. அன்றைக்கி நீங்கள் காங்கிரஸோடு சேர்ந்துக்கிட்டு தான் வந்து அவங்கள வந்து போட்டு கொடுத்துட்டீங்கன்றதுனால பயம் வேறு யாரையோ பார்த்து பயம் இல்லை, உங்களை பார்த்து தான் பயம். நீங்கள் அவங்கள பார்த்து பயப்பட வேணாம், நான் இருக்கேன்னா ஏதோ வந்து பூச்சாண்டியே வந்து நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொன்ன மாதிரி எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி இருக்குது. எந்த இதில் சொல்கிறேன்னா, இப்போது சீமான் வந்து விஜய் வந்து ஏன் வந்து தான் நான் பார்த்தேன், அதில் வந்து சித்தாந்தமாக சினிமாவாங்கிற மாதிரி அர்த்தத்தில் கேட்டிருக்காரு. இதுவரை வந்து விஜய் வந்து உள்ளே வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய கருத்து, அவர் அரை மனதுடன் தான் இன்னும் அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் விஜய் என்பது என்னுடைய கருத்து. முழு அளவில் வரல. அவர் ஜனநாயகன் படம் முடிச்சுட்டு வரேன்றாரு. இப்போது அது வந்து ஆகஸ்ட்டுனாங்க, ஏதோ தீபாவளி அக்டோபர் சமயத்தில் வரும் போல இருக்குது. நமக்கு கிடைத்த சில தகவல்களின்படி விஜய் வந்து அடுத்த படத்திற்கான கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். சில இயக்குனர், பிரபலமான இயக்குநர்களிடம் வந்து 3-4 இயக்குநர்களிடம் கதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நம்ம வந்து அது தப்பாக ரைட்டான்னு சொல்லலை. அப்போ அவர் இன்னும் சினிமாவை விடலை. சினிமாவில் நடிச்சுக்கிட்டே அரசியல் பண்ண முடியாது. ஆனானப்பட்ட எம்ஜிஆரே வந்து சினிமாவை நிறுத்திவிட்டுத்தான் அரசியலுக்கு வந்தார். கடைசியாக வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அதுக்கு முன்னால் ஒரு படம், அதுதான் கடைசி 2 படம். அதான் அது, அதாவது அதை முடிச்சுட்டு தான் அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து எந்த படத்துலையும் நடிக்கலை.
ஏன்னா அது வந்து ரெட்டை குதிரைகளை சவாரி பண்ண முடியாதுன்றது இயல்பான விஷயம். இப்போ விஜய் வந்து கதை கேட்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அப்படி என்றால் அவருக்கு வந்து இன்னும் வந்து அந்த தன்னம்பிக்கை வரவில்லை அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அரசியலில் வந்து நம்மளால் நிலைத்து நிற்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இப்போ அவருக்கே வரலைன்னா எப்படி அந்த கட்சி சஸ்டெயின் ஆகும்? ஆகாதுன்னு நான் சொல்லலை. என்னை பொறுத்தவரை அரசியலுக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து உழைத்து வந்து யார் வராங்களோ அவங்களுக்கு அந்த உழைப்புக்கான ஒரு வாய்ப்பும் வெற்றியும் கிடைக்க வேண்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம். ஆனால் விஜய் வந்து இங்கேயும் அங்கேயுமா வந்து ரெண்டு பக்கமும் வந்து காலை வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அது வந்து ரெண்டுமே சிக்கலாயிடும். ஏன்னா கேப் விட்டுட்டு ஒரு 2-3 வருஷம் இங்கே அரசியலுக்கு வந்துட்டு கேப் விட்டுட்டு மறுபடியும் சினிமாவுக்கு போனால் சினிமாவில் அது ஒத்து வராது. இல்லை அங்கே சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இங்கே அரசியல்னால் எல்லா அரசியலுக்கும் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றும் நீங்கள் அது இம்மிடியேட்டாக ஆக்ஷன் ரியாக்ஷன் பண்ணி தான் ஆகணும் அரசியலில். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து அரசியலில் வந்து ஆக்டிவாக இருக்க மாதிரி கணக்கு வரும். இது வந்து விஜய்க்கு மட்டுமில்லை, யாருக்குமே பொருந்தும். இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களுக்குமே வந்து நிறைய பேர் வந்து எல்லாருக்கும் சிஎம் ஆகணுன்ற ஆசை இருக்குது, தமிழ்நாட்டு முதல்வர் ஆகணும். தமிழ்நாட்டுக்கு எத்தனை முதல்வர்கள் வர முடியும்? இப்போ கூட ஒரு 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 செய்தி அடிபடுது, அநேகமாக 2026 தேர்தலுக்கு தாண்டி அதை விஜய்க்கு எப்படி போகுது, கட்சி எப்படி எந்த மாதிரி சாதிக்குதுன்றதை பார்த்துட்டு தனுஷ், நடிகர் தனுஷ் வந்து அரசியலில் இறங்க போகிறாருன்னு. அவர் ரஜினிகாந்த் சார் இறங்கணும்னு பல தடவை வந்து வரேன்னு சொல்லி வரலன்னு சொல்லி அது கடைசியில் வரலன்னு முடிவு பண்ணி அவர் சினிமாவோட செட்டில் ஆகிட்டார். இதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு அவரும் வரப்போகிறது இல்லைன்னு சொல்லிட்டார். வருவதற்கான வாய்ப்பு வயசாகிடுச்சு. இதுக்கப்புறம் அரசியலில் வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறது இல்லை. தனுஷ் வரப்போகிறாருன்னு சொல்கிறாங்க. யாரும் வந்து நம்ம இன்னார் ஆமாம் இவங்க தான் வரணும் இவங்க தான் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
வர வேணாம்னு சொல்லுவோம்.
அவங்கவுங்களுக்கு உள்ள அதான் சொல்கிறேன். விஜயகாந்த் வந்து விஜயகாந்தே வந்து சின்ன எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவரே வந்து இந்த எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வர முடிஞ்சதே தவிர அதை தாண்டி ஆட்சியை மூன்றாவது அணியெல்லாம் வந்து தாக்கு பிடிக்கல, சஸ்டெயின் ஆகலை. அதுக்கப்புறம் அவருக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டது, அதை ஒரு வழியாக அது போயிடுச்சு. இப்போ வந்து அந்த விஜயகாந்த் முதல்ல இருந்த வாக்கு வங்கிக்கும் இன்றைக்கி தேமுதிக வாக்கு வங்கிக்கும் சம்மந்தமே இல்லையே. அவர் பேரை வச்சுக்கிட்டு நடத்துகிறாங்க, பிரேமலதா அண்ணியார் அவர்கள் நடத்துகிறார்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ஒரு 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 தொகுதியில் வந்து இந்த தொகுதியில் அவங்க வந்து இவங்க வந்து கூட்டணி இருந்தால் ஜெயிச்சிருவோன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை.
அப்போது விஜய் வந்து தீர்மானமாக முடிவு செய்து வரணும். இப்போ சீமான் வந்து விஜய் ஏன் தாக்குறாரு, திமுகவை மட்டும்தானே தாக்கணும் அப்படின்னு சொன்னால், அரசியலில் உள்ளே இறங்கியாச்சுன்னு சொன்னால் எதிர்பக்கம் யார்? இதில் சொன்ன மாதிரி தான் பகவான் கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில் சொன்ன மாதிரி தான், எதிரில் நிற்கிறவங்களாம் வந்து உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, அண்ணன் இப்படிலாம் பார்க்காத, நிற்கிறவன்லாம் எதிரி, எதிர்பக்கம் நின்னா எதிரி. அர்ஜுனனை பார்த்து சொன்னது, தைரியமாக அம்பு விடு, இல்லை எங்கள் சித்தப்பா நிற்கிறாரு, எங்கள் பெரியப்பா நிற்கிறாரு, இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏன் போருக்கு வந்த? போருக்கு வரதுக்கு முன்னால் யோசனை பண்ணணும்.
அதுதான் அவர் சொன்ன போரா? அதுதான் அவர் சொன்ன போரா?
ஆமாம், இல்லைங்க, நீ இப்போ வந்தாச்சு, பேட்டில் ஃபீல்டு, போர்க்களத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் போரில் வந்து எதிரில் வந்து அந்த எதிரி உன்னை தாக்க தயாராக இருக்கான். இந்த சமயத்தில் எனக்கு எதிர்பக்கம் நிற்கிறவர் வந்து எங்கள் சித்தப்பா, அவர் பீஷ்மர் துரோணர்லாம் நிற்கிறாங்க, இவர் எங்கள் பெரியப்பா, இவர் எனக்கு மாமா, அவங்கள எப்படி அம்பு விடுறதுன்னா உள்ளனா அவங்க விட்ருவாங்க.
போரில் ஜெயிக்க முடியாது
முதல்ல உன் உயிரை காப்பாற்றிக்கிட்டா தானே நீ வந்து போரில் ஜெயிக்க முடியும்.
நிச்சயமா.
செல்ஃப் டிஃபென்ஸ் முதல்ல. அந்த வகையில் விஜயை வந்து இவர் சீமான் வந்து விமர்சனம் செய்வது வந்து நான் சொல்கிற அந்த ஏன் நீங்கள் அந்த காலத்தில் பகவத்கீதையில் ஆரம்பித்தாலும் சரி, இன்றைக்கி உள்ளதாக இருந்தாலும் சரி, தத்துவம் ஒன்று தான். நீ களத்தில் இறங்கிவிட்டால் உனக்கு எதிராக இருப்பவர்கள் அவர்களை நோக்கி பானங்களை விட வேண்டும். சீமான் தானே பண்ணுறாரு. அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அது வேறு விஷயம். ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு ஆகலாம், அதை விட அதிகமாகலாம். இப்போ நீங்கள் விஜயை வந்து அவர் எதிர்க்கக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் இருக்குது? ஏதாவது சட்டம் எழுதி ஏதாவது கைது போட்டு உடன்படிக்கை போட்டு கைது போட்டு கொடுத்துருக்காரு அவர். நான் வந்து திமுகவை மட்டும்தான் வந்து அரசியலில் எதிர்ப்பேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. கொஞ்ச நாள் முன்னால் வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் அண்ணாமலை இருந்தபோது எதிர்த்து எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இனிமேல் எப்போவுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு எடப்பாடி.
அப்படின்னு அதிமுக வந்து நிரந்தரமாக வந்து கூட்டணியே கிடையாது பாஜகவுடன், எந்த காலத்திலும் கிடையாதுன்னாரு. அரசியல் சூழ்நிலைகள் மாறிவிட்டது இல்லை. அண்ணாமலையை வந்து அப்படி நகர்த்தினாங்க, உடனே மாறிடுச்சு இல்லை. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து அது ரைட்டாக தப்பாக நம்ம சொல்லலை. அரசியல் கூட்டணிகள் எந்த சமயமும் எப்படி வேணாலும் மாறலாம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறலாம். அந்த மாதிரி வரும்பொழுது நான் வந்து இப்போ எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து இல்லை இல்லை அவர் எதுக்கு நம்ம எதிர்க்கணும், திமுகவை மட்டும்தான்னா ஏன் இளைஞர்கள் வந்து விஜயை நோக்கி போவது வந்து ஒரு மாஸ் நடிகர், ஒரு மாஸ் ஹீரோ, அந்த வகையில் அவருக்கு ஒரு தொண்டர் கூட்டம் இருக்கிறது, சாரி ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அந்த ரசிகர் வந்து தொண்டர்களாக வருவார்களா, தொண்டர்கள் வந்து வாக்காளர்களாக வந்து அப்படிங்கிறது தான் அங்கே கேள்வி. அது தெரியாது.
நிச்சயமா
அது வந்து தேர்தல் முடிஞ்சால் தான் தெரியும், அதுவும் தனியாக நின்னா தான் தெரியும். பெரிய கட்சி எதோடும் கூட்டணி வைக்காமல் ஏதோ சின்ன சின்ன கட்சி 1 2 சேர்ந்தார்னா அது வேறு விஷயம். பட்டு பெரிய கட்சி எதோட கூட்டணி சேர்ந்தார்னா அப்போ வந்து அந்த வாக்குகள் வந்து இவருக்கான வாக்குகளா இல்லையா என்பது தெரியாமலே போய்விடும். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் வரைக்கும் தனியாக தான் நிற்பார் அப்படின்னு விஜய் வந்து நின்னாதான் அவருடைய பலம். எப்படி நான் திருமாவளவனுக்கு வந்து அந்த உதாரணத்தை சொல்கிறேனோ அதே உதாரணத்தை தான் நான் விஜய்க்கும் சொல்கிறேன். விஜய் நின்று அவர் 20% வாங்குவார், 25% வாங்குவார், 10 15 வாங்குவார், 10 தான் வாங்குவார், இல்லை 5 தான் வாங்குவார், இப்படி பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. நின்று இதான் நான் வாங்கியிருக்கேன் முதல் தேர்தலில் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்த தேர்தலில் இதை விட அதிகமாக எய்ம் பண்ண முடியும். பட் இதை ப்ரூவே பண்ணாமல் என்னால் 25 வாங்க முடியும், 30 வாங்க முடியும், இப்போ திருமாவளவன் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் திமுக கூட்டணின்னு முடிவாயிடுச்சின்னு வைங்க. முதல்வர் ஐயா ஸ்டாலின், திமுக தலைவர் ஸ்டாலினோ உதயநிதி அவர்களோ ஒத்துக்கொள்வார்களா? 25% எங்களுக்கு விழுந்த வாக்குகளில் வந்து சிறுத்தைகளுடைய வாக்குகள் உண்மையாக இருக்கா இல்லையான்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. திமுக கூட்டணியில் நிற்பதனால்தான் அவருக்கு வந்து வாக்கு வந்தது, இல்லைன்னா அவருக்கு போனி ஆகாது, இப்படி தான் சொல்லுவாங்க. எல்லா கட்சியும் அரசியல் அப்படி தான். அந்த வகையில் அவர் சீமான் வந்து இளைஞர்களுடைய வாக்கு திமுக அதிமுகவுக்கு போகாமல் ஒரு மூணாவது ஒரு கட்சிக்கு போனோன்னா விஜய்க்கு போகக்கூடாது, தனக்கு வரணும்னு நினச்சி விஜயை விமர்சனம் செய்தால் அதில் என்ன தவறு இருக்கிறது? அதே மாதிரி பதிலுக்கு விஜயம் வந்து சீமானை விமர்சனம் செய்யலாமே, என்ன தவறு இருக்குது? திமுக எனக்கு கொள்கை எதிரின்னு சொன்னார் விஜய், பாஜக எனக்கு கொள்கை எதிரின்னு சொன்னார். சரி, இப்போ கூட சொல்கிறாங்க விஜய் வந்து ஏதோ ரகசியமாக ராகுல் காந்தி அவர்களை பார்ப்பதற்கு முயற்சி செய்கிறார், ஏதோ மீட் பண்ண போகிறாங்க. பண்ணலாம். ஓபிஎஸ் கூட வந்து அவர் இவர் விஜயை ஆதரிக்க போகிறார்னு.
விஜய் ஆதரிக்க போகிறத
ஆமாங்க, அவர் என்ன பண்ணுவார்? ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பாஜக, இந்த பாஜக ஓரளவுக்கு அவருக்கு வந்து ஃபேவரபுளாக ஒரு அவருக்கு ஒரு கொஞ்சம் அவர் தட்டி கொடுக்கணும்னு நினச்சா கூட எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அந்த பக்கமே போக முடியாது அவர். அதனால தானே தூத்துக்குடியில் வந்து எடப்பாடி அவர்களுக்கு 30 நிமிடம் வந்து ஒதுக்கினார் பிரதமர். ஓபிஎஸ் கேட்டபோது டெல்லியில் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ இங்கே ஓபிஎஸ்ஸை பார்த்தாருன்னா எடப்பாடி எரிச்சல் ஆவார், இந்த கூட்டணியில் ஒரு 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 விரிசல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாவது, எல்லா அரசியல் கட்சிகளுமே எடப்பாடிக்கு என்ன வாக்கு வங்கி, ஓபிஎஸ்க்கு என்ன வாக்கு வங்கி, ஓபிஎஸ் பின்னால் போனோமா இபிஎஸ் பின்னால் போனோமா, இல்லை யாருடன் கூட்டணி கை கோர்த்து போகலாம், ஓபிஎஸ் உடன் கை கோர்த்தால் என்ன பிரயோஜனம்? இதுதாங்க அரசியல் அரித்மெட்டிக்ஸு. அப்போ ஓபிஎஸோட ஒன்றும் ஏதாவது நம்ம பாவம் முன்னால் பாஜக நம்ம சொன்னபோது நம்ம கூட கொஞ்சம் ஒத்துழைச்சார் அந்த பீரியடில், அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணுன்னா ஒன்று அவர் கட்சி கிட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு 2 சீட்டு கொடுக்கலாம், இல்லை அதுக்கு ஒன்றும் வழி இல்லையா அவர் தூக்கி எங்கேயாவது ஒரு இடத்துல கவர்னராக போட்டால் அவர் வாழ்நாள் பூரா அவர் ஏதோ ஒரு அடுத்த 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு எங்கேயோ ஒரு ஆளுநராக இருந்து அவர் வந்து இதுதாங்க அரசியல். அப்போது நீங்கள் விஜய் வந்து சீமானை வந்து எதிர்ப்பாரா இல்லை விமர்சனம் செய்வாரா என்றால் நேரம் வரும்போது கட்டாயம் செய்வார். தன்னுடைய வாக்குகளை சீமான் வந்து கவர்ந்து விடுவார். தன்னுடைய வாக்கு வங்கிக்கு வந்து சீமானால் ஒரு கால் வந்து பாதிப்பு ஏற்படும்னா கட்டாயம் வந்து பாஜகவை எதிர்க்கிற மாதிரி. இது வரைக்கும் அவர் திமுகவை வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிர் கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரே தவிர, பாஜகவுக்கு கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரே தவிர, எந்த விஷயத்தில் எந்த கொள்கையிலன்றதை பற்றி விஜய் இது வரைக்கும் வெளிப்படையாக எங்கேயுமே பேசலை. இப்போ தான் இந்த இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அந்த ஆரம்பாக்கம் சிறுமி. அது வந்து சம்பவங்களை பேஸ் பண்ணி ஒரு சம்பவம், கற்பழிப்பு இல்லை பாலியல் வன்முறை அப்படி கூட சொன்னால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் தப்பாக நினைப்பாங்க. நம்ம இவர் மா சுப்பிரமணியம் அண்ணன் வேறு வந்து நம்ம நண்பர் அவர் வந்து திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடு, கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, அது திருட்டு இல்லை முறைகேடு அப்படின்னு தமிழில் வித்தியாசமாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. இன்னொருத்தன் பொண்டாட்டியை வந்து இவன் தள்ளிட்டு போகிறான்னா அப்படி சொல்லக்கூடாது, பிறன் மனைவியை நேசிப்பவர்.
பிறன் மனைவி
அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒருத்தன் திருடன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னால், திருட்டு மாட்டிக்கிட்டான், பிறர் பொருளை நேசிப்பவர். இப்படியெல்லாம் தமிழ் இலக்கணத்தில் கண்டுபிடிச்சி இவங்க சொல்லுவாங்க. கேட்டால் இது தமிழ் சீர்திருத்தமாக சமுதாய சீர்திருத்தமான்னு தெரியாது. அது ரைட்டு, அது அவங்களுடைய பாணி. ஏனால் அந்த வகையில் விஜய் வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறார் அரசியலில்? அவர் ஒரு கால் காங்கிரஸ் விசிகாவுடன் கூட்டணி வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
வச்சாலும் தப்புன்னு சொல்ல முடியாது.
அவங்க இஷ்டம், அவங்களுக்குள்ள ஒத்து போய் வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? திமுக பலவீனமாகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக திமுக பலவீனமாகும். விசிகாவுடைய வாக்குகள் இல்லை, காங்கிரஸுக்குண்டு அதாவது ஒரு வாக்கு வங்கி இருக்குது, இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. அந்த வாக்கு வங்கி, அந்த காங்கிரஸுடைய பாரம்பரிய வாக்கு வங்கி வந்து குறைந்து போச்சு அப்படின்னு சொன்னால் திமுக பலவீனப்படும். சீமான் விஜயை விமர்சனம் செய்வதோ விஜய் சீமானை விமர்சனம் செய்வதோ ஒன்றும் பெரிய, அதில் ஒன்றும் பெரிய, இதில் பி டீமு ஏ டீமு இதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.